காத்துல சாரல் அடிச்சா ஓடும், அங்கங்க காலா முளைக்குது. என்ற வயிறு மூணு மாசமா. இவ்வளவு நல்லா செக்கப் பண்ணி ஏதாவது ஒட்டுதா ஊர்தான் பாருங்க.
சரி, நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
சரிங்க.
உள்ள வாம்மா, செக் பண்ணலாம்.
டாக்டர்,
என்னம்மா?
என் மாமியார் சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆச்சு. ஆனா நானும் என் வீட்டுக்காரரும் இது வரைக்கும் தனித்தனியா தான் படுத்துட்டு இருக்கோம். எங்க பிரச்சனை மத்தவங்களுக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏதாவது வைட்டமின் டேப்லெட்ஸ் எழுதி கொடுங்க. எங்க மாமியார் கேட்டாங்கன்னா ரெண்டு மூணு மாசத்துல சரியா போயிடும்னு சொல்லுங்க ப்ளீஸ்.
ராசா, அட பாவி, தலை நாள்ல உறந்து உன் தலையெழுத்து இப்படியா முடியாது.
அழுகாம விஷயத்தை சொல்லுமா.
மருமகளை டாக்டர் கிட்ட செக்கப் கூட்டிட்டு போனேன். என்ன சிக்கு ஏது சிக்குன்னு சொல்லல. ஆனா இப்போ வரைக்கும் புள்ள பிறக்காதுன்னு சொல்லி போட்டாங்கடா. பாவி மகா, எந்த அம்சமே இல்ல, இருந்தாலும் பரவாயில்லன்னு கட்டி வச்சேன். ஆனா இப்படி வம்சமே விளங்காதவளா வந்து வாச்சிருக்கிறாள.
கல்யாணம் முடிஞ்சு மூணு மாசம் தான் ஆச்சு, அதுக்குள்ள இப்படி முடிவு பண்ண என்ன அர்த்தம்?
நீ சும்மா இருடா. கட்டில் ஆடுனா மட்டும் கல்யாணம் இல்ல, தொட்டலும் சேர்ந்து ஆடணும்.
இன்னொரு ஆறு மாசம் பொறுத்துக்கிறது.
ஆமா ஆமா, இத்தனை நாள் ஏத்தம் கட்டி அரைச்சதுக்கு இழுக்கிற பூமி இருந்த விளைச்ச வந்திருக்காது. இன்னும் ஆறு மாசம் பொறுக்கிறதா.
நீயே ஊரு போற தண்டோரா போட்டு மானத்தை வாங்கு.
ஏதோ பெரிய எடுத்து பொண்ணு பாலும் தேனுமா குடிச்சு உடம்பு ஊறி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா உள்ள இருக்கிறது வெறும் சொரக்கான்னு இப்பெல்லாம் தெரியுது. ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணேன்னு பெத்து வளர்த்த.
ஏமா இப்ப நீ வாயை மூடிட்டு இருக்கிறதுக்கு என்ன கேக்குற?
ஆனா வாயினடா காதை சேர்த்து முடிக்கிற. கொஞ்சம் ஈய இருந்தா காய்ச்சன்ற காதுல ஊத்து. ஊர்ல நாலு பேர் பேசுறதுன்ற காதுலயாவது உழுகாம இருக்கட்டு.
யாரும் ஒண்ணும் பேச மாட்டாங்க, நீ உள்ள போ.
ஏன்டா இப்படி நாய் மாதிரி வள்ளு வள்ளு நுழுகுற? புறகால போடுறது அவன் டெபி விட்டாளாக்கு.
நீ உள்ள போங்கிற.
ஐயோ, நான் இனி எந்த கோயிலுக்கு படி வெட்டுறேன்னு வேண்டிக்குவேன், எந்த சாமிக்கு பால் ஊத்துறேன்னு வேண்டிக்குவேன், எல்லாம் தலையெழுத்து. ஐயோ,
வணக்கம் மாப்பிள்ள.
வாங்க வாங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆ சௌக்கியம் தான், உட்காருங்க.
Hello sir.
Hello, உட்காருங்க.
என்னண்ணே அம்மா அண்ணி எல்லாம் எங்க?
உள்ள இருக்காங்கம்மா, நீங்க பேசிட்டுங்க, வந்துடுறேன்.
ஏமா அழுதுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல, எனக்கும் அம்மாவுக்கும் ஒரு சின்ன சண்டை.
என்ன சும்மா இருக்க கூடாது, என்ன நேரம் அம்மாட்ட சண்டையா?
அதெல்லாம் இருக்கட்டு, நீ என்ன திடுதிப்புன்னு வந்திருக்கிற? கூட ஆராய்ச்சி வந்திருக்கிறாங்களா?
எங்க வீட்டுக்காரும் மாமனாரும் வந்திருக்காங்க. உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா?
முக்கியமான விஷயமா?
ஏமா என்னன்னு உனக்கு தெரியாதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்ககிட்ட தான் பேசணுமா. நீயே போமா.
அம்மா வர்றாங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
சம்மந்தி இல்லைங்களா?
வெளியில போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க. என்ன ஏதாவது முக்கியமான விஷயங்களா?
ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என் மருமக இல்ல, என் மருமகன் சொல்றதை விட உங்க மக என்ன தாத்தாவாக்கி இருக்கு.
கண்ணே என்ற தங்கம் ரசாத்தி.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
மாப்பிள, வர வெள்ளிக்கிழமை பையன் மருமக நான் எல்லாரும் திருச்செந்தூர் கோயிலுக்கு போறதா இருக்கோம். உங்களையும் கூப்பலாம் தான் வந்தோம். ஏங்க சம்பந்தி அம்மா, நீங்களும் ஐயா வந்தா எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட போன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
என் மகன் பேர் சொல்ற வாந்தி எடுத்திருக்கிறா. கோயிலுக்கும் போவீங்க, குத்தாலத்துக்கும் போவீங்க, ஆனா உங்க மகன் பித்த வாந்தி கூட எடுக்கலையே.
ஏமா, அவங்க சந்தோஷமான சமாச்சாரம் சொல்ல வந்திருக்காங்க, அதை புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கியே.
நீ சும்மாறா. பவுனை வாங்கிட்டு பித்தளை அனுப்பிச்சிருக்காங்களே, நல்லா உரட்டும்னு தான் பேசுறேன். அவங்க உடுத்த ஆப்பிளை அரைஞ்சு வச்சுக்கிட்டு நான் தாலாட்டு பாட முடியுமா? இல்ல ஸ்கூட்டரை தொட்டில ஓட்ட ஆட்ட முடியுமா? ஏங்க, பொண்ணு அனுப்பி வைக்கும் போது அம்மா இல்லாத பொண்ணு பாத்துக்கோன்னு சொன்னீங்களா, இல்ல அம்மாவே ஆகாத பொண்ணு பாத்துக்கோன்னு சொன்னீங்களா?
ஏமா, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட கொஞ்சம் நாகரிகமா பேசக்கூடாதா?
நீ அப்பனாயிட்டேங்கிற வேகத்துல பேசாத, உங்க அப்பனை பேச சொல்லு.
இதோ பாருமா, நான் ஆம்பளை. ஒரு பொம்பளை கிட்ட சரிக்கு சரியா வாய் கொடுக்கிற அளவுக்கு நான் ஒன்னும்
அப்பா
நீ உள்ள போ,
நான் இடத்துக்குள்ள போகணும்.
நீ உள்ள போ.
போக மாட்டேன், போக
மாப்பிள.
போனா மறுபடி.
மாட்டேன்.
ஓம் சீதளாதேவியே நம. ஓம் கிரீம் கௌர்யே நம. ஓம் கிரீம் கணேசஜனன்யே நம. ஓம் கிரீம் கிரிராஜதனோத்பவாகி நம. ஓம் கிரீம் குகாம்பிகாகி நம. ஓம் கிரீம் ஜெகன்மாத்ரே நம. ஓம் கிரீம் கங்காதரகுடம்பின்யே நம. ஓம் கிரீம் வீரபத்ரப்பிரதவே நம. ஓம் கிரீம் விஸ்வவியாபின்யே நம. ஓம் கிரீம் விஸ்வமூர்த்தியாத்மிகாகி நம. ஓம் கிரீம் விஸ்வரூபிண்யே நம. ஓம் கிரீம் அஷ்டமூர்த்தியாத்மிகாகி நம. ஓம் கிரீம் அஷ்டதாரித்ரஹன்யே நம. ஓம் கிரீம்.
ஏய் பாக்கியலட்சுமி, உன்னை தாண்டி இப்ப என்ன ஆயிடுச்சு நீ உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிற?
என் தளபதியை நினைச்சு அழறேன் மாமா. எனக்கு வந்து இந்த கொடுமை வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாதுன்னு அழறேன்.
கொடுமையா? இந்தியாவுக்கு நடு ராத்திரியில சுதந்திரம் கிடைச்ச மாதிரி இன்னைக்கு ராத்திரி உன்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ராத்திரி, மறக்க கூடாத ராத்திரி. ஒரு நல்ல தாம்பத்தியத்துல புனிதமான நிகழ்ச்சி அரங்கேற்றமாயிருக்கு. அதை நினைச்சு குலுங்கி குலுங்கி சிரிக்காம இப்படி குமுறி குமுறி உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதாண்டி நான் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்கேன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியல. எனக்கு பிடிக்குதோ இல்லையோ, உன்ன நாலு பேர் தப்பா பேசக்கூடாது, அம்மாங்கிற ஒரு தூய்மையான ஸ்தானத்தை நீ அடையணுமேங்கிற காரணத்துக்காக என்னுடைய ஆசாபாசங்களை எல்லாம் தள்ளி வச்சுட்டு இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்கேன் பாரு, அதை உன்னால புரிஞ்சுக்க முடியல.
போதும் நிறுத்துங்க மாமா. சும்மா தியாகம் தியாகம் சொல்றீங்களே, எது மாமா தியாகம்? கை கால் சுளுக்கிடுச்சுன்னு வைத்தியங்கிட்ட போனா அவன் சுளுக்கு எடுத்து விடுவான். அதுக்கும் இப்ப நீங்க பண்ண காரியத்துக்கும் என்ன மாமா வித்தியாசம் இருக்கு?
இப்ப என்ன சுளுக்கு எடுத்தாங்க?
என்னவா, ஒரு புருஷன்காரன் தான் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டு போலாம், இல்ல தன்னோட ஆசையை தீர்த்துக்க போலாம். இது ரெண்டும் இல்லாம அனுதாபத்துல வந்தேங்கிறீங்களே, இதை விட கொடுமை ஒரு பொண்ணுக்கு வேற என்ன மாமா இருக்க முடியும்? இதுக்கு பேர் தான் புனிதமான தாம்பத்தியமா இல்ல தியாகமா?
ஓஹோ, இது தியாகம் இல்லையோ?
உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் மாமா, என்ன வாழ்நாள் பூரா இப்படி தனியாவே படுக்க வச்சிருங்க, நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஆனா இன்னொரு தடவை தியாகம் பண்றேன்னு தயவு செஞ்சு என் பக்கத்துல வராதீங்க, அதை என்னால தாங்கிக்க முடியாது.
அம்முக்குட்டி எப்படி இந்த பக்கம்?
എനിക്ക് നേന്ത്രങ്ങ വെറ്റിൽ നേന്ത്രങ്ങ ചിപ്സ് വാങ്ങണം. പക്ഷേ കട എവിടെ ഉണ്ടെന്ന് അറിയുന്നില്ല, അതുകൊണ്ടാണ്.
உனக்கு நேந்திரங்காய் சிப்ஸ், நேந்திரங்காய் வத்தல், இது ரெண்டு தானே வாங்கணும்?
சௌக்கியங்களா?
நல்ல சௌக்கியம். நேந்திரங்காய் வத்தல், நேந்திரங்காய் சிப்ஸ் ரெண்டு ரெண்டு பாக்கெட் கொடுங்க.
சார், நம்ம வீட்லீங்களா?
அந்த மாதிரி
അയാൾ എന്താ ചോദിക്കുന്നത്?
ஒண்ணும் இல்ல, எழுத்த வீடான்னு கேட்டாங்க, இல்ல பக்கத்து வீடுன்னு சொன்னேன். பில் எவ்வளோப்பா?
இருபத்தி நாலு ரூபாய் சார்.
இருபத்தி நாலு. இந்தா சீக்கிரம் பேலன்ஸ் கொண்டா.
അയ്യോ അയ്യോ, സാർ എന്തിനാ കൊടുക്കുന്നത്?
பரவாயில்ல விடு, இன்னைக்கு ஒரு நாளோட பழகிட்டு விட்டுற போறோமா, நம்ம அடிக்கடி சந்திக்க போறோம்ல, அப்புறமா வீட்டுல வந்து வாங்கிக்கிறேன்.
ശരി.
இந்தாங்க Sir.
Thank you. இந்த அப்படி வரட்டுமா? ஆ போக.
இந்தாங்க சார் பில்லு.
டேய் இரு, டேய் நில்றா. டேய் டேய் சக்கரவர்த்தி நில்றா, உங்க உட்காந்து போய் சொல்லிடாதடா. டேய் உனக்கு எனக்கு என்ன சாக்லேட் வாங்கி தரேன்.
എന്താ സാറേ, ആരാണ് പയ്യൻ?
எனக்கு ஏம எக்கச்சக்கமான விவகாரத்துல மாட்டிட்டேன், நீ எப்படியோ போ. டேய் நில்றா, டேய் குட்டா தடியா, டேய் கையில கிடைச்சா கொன்னு உன்ன. டேய் டேய் சொன்னா கேளு, டேய் போய் பத்தி வச்சிடாதடா. டேய் டேய் டேய்.
சரி, நீ போ.